உறவுகளுக்கு வணக்கம். அதாவது தந்தி டிவியில ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அது எல்லோருக்குமே தெரியும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமாங்கிறது போல ஒரு விவாத நிகழ்ச்சி. அதுல வந்து யார் யார் கலந்துட்டாங்கிறது உங்க எல்லோருக்கும் தெரியும். அதுல குறிப்பா அந்த ஷானவாஸ் அவர்கள் பேசுனதும் உங்க எல்லோருக்குமே தெரியும். இந்த ஷானவாஸ் பேசுனதுல என்னத்தை நீ பெருசா திருச்சி பேச போற, என்னத்தை மறுத்து பேச போற அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கலாம். ஆனா அந்த பெரியாரை ஆதரிக்கக்கூடிய, பெரியார் அவங்க சொல்லிக்கக்கூடிய ஈவேராவை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஷானவாஸ் அடித்த அடி, நாம் தமிழர் கட்சியை பொளந்து விட்டார், தள்ளி விட்டார், புகுத்தி விட்டார் அப்படின்னு போன பொழுது என்னதான்டா பேசியிருக்கார் அப்படின்னு இந்த காணொலி போறதுக்கு முன்னாடி தான் அதை போய் பார்த்தேன். அது வரைக்கும் பார்க்கல. ஏன்னா பெருசா இரண்டு ஜாம்பவான்கள் அங்க இருக்காங்க. யாருன்னா அண்ணன் துரைமுருகனும் அண்ணன் கார்த்திக்கும் அங்க இருக்கும் பொழுது அவங்க பார்த்துக்குவாங்க, பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது விட்டாச்சு. இருந்தாலும் இவங்க அந்த அல்ட்ரா இந்த இந்த புருட்டஸ் லொட்டு லொசுக்கு இந்த ட்ரைபர்ஸ் சொல்லி வச்சுக்கூடிய அந்த கிருபா இவங்க எல்லாம் வந்து போடும் பொழுது என்னதான்டா அப்படி அப்படின்னு உள்ள போய் பார்க்கும் பொழுது பெருசா ஒண்ணுமே இல்லை. இவங்க தூக்கிட்டு வர்றது என்னன்னா, காளிமுத்து அவர்களும் உங்களுக்கு பெரியாரானாரா? பிரபாகரனை வந்து நீங்க நேசிக்கக்கூடிய, நீங்க தலைவர் பிரபாகரன் நேசிக்கக்கூடிய நீங்க அந்த காளிமுத்து அவர்கள் ஒரு சபாநாயகரா இருந்து ஒரு சட்டத்தை ஏற்றினாரே, பிரபாகரனை கொல்லணும், தூக்குல இங்க வந்து போடணும்னு சொல்லி ஏற்றினாரே, அப்ப அவரும் உங்களுக்கு பெரியாரா அப்படின்னு கேள்வி கடைசியா இறுதியா கேட்கிறாப்ல. இதுல என்னங்கிறத நான் பெருசா சொல்லணும் அவசியம் இல்ல. காளிமுத்து ஐயா எழுதின புத்தகத்துல வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைவரை எப்படி நேசிச்சாரு, என்னென்னவா நான் செய்யணும் அப்படின்னு அவருடைய சுயசரிதை புத்தகத்திலே இருக்கு. அதை பார்க்காதவங்க அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோட பதிவுல இருக்கு, பாருங்க, உங்களுக்கு புரியும். சபாநாயகரா இருக்கும் பொழுது அது எடுக்கப்பட்ட முடிவு யாருடைய முடிவு அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதாவோட முடிவு. அதன் அடிப்படையில் அவர் அதை நிறைவேற்றம் பண்றார், அதுதானே தவிர மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. பெருசா வந்து இவரு பேசுறாரு யாரு, இதுதான் அதுல இருக்கு. இப்ப குறிப்பா ஆரம்பத்துல தொடக்கத்துல இவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, பாமக இருக்கக்கூடிய அவர்களும் உங்களுக்கு தலைவர், ஆனால் திருமாவளவன் தலைவர் நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் அப்படின்னா அந்த மேல்பாதியில கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு நான் போட மாட்டேன், உச்ச நீதிமன்றம் போயா நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாமகவோட ஆட்கள் சொல்கிறாங்களே, அதை எதிர்த்து விசிகா போராடுதே. அப்ப உள்ள போகணும்னு நினைக்க வைக்கக்கூடிய திருமாவளவனும் பெரியாரு, உங்களுக்கு ராமதாசும் பெரியாரா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அண்ணன் சொன்ன அந்த பிராமண கடப்பாறைங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். எந்த பிராமண இதை வச்சு நீங்க வந்து இந்த திராவிடத்தை கட்டமைச்சீங்களோ அதே பிராமண கடப்பாறையை வச்சு நான் உடைப்பேங்கிறாரு. அதை தெளிவா இருந்துக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக வந்து அவர்களை கூட்டிக் கொண்டு இல்லை. பாரதியார் சொன்னது பாரதியாரே ஒரு பிராமண கடப்பாறையை எடுத்துக்கோங்க, அந்த அவதான் அந்த கடப்பாறை பாரதியார் தான், அந்த கடப்பாறையை வச்சு உடைப்பேன் அப்படிங்கிறது தான் அதோட உள்நோக்கமா இருக்குமே தவிர நீங்கள் நினைப்பது போல நீங்கள் சித்தரிப்பது போல ஒன்றும் கிடையாது. இப்ப இறுதியா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க எப்படி திருமாவளவனும் அன்பு இவர் ராமதாசும் வந்து உங்களுக்கு பெரியாரா இருப்பாங்க, மேல்பாதி பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கேட்டாரு. இதை நாங்க கேட்கிறோம், இதை இதுக்கு வந்து எப்படி உங்களுக்கு பெரியார் நீங்க கேட்கறீங்களே, அந்த மேல்பாதி பிரச்சனை ஒரு புறம் போயிட்டு இருக்கும் பொழுது இவரு ஐயா ராமதாஸ் என்ன செஞ்சாரு, அந்த வகுப்பு வாரி பிரதித்துவ இதை இது பண்றதுக்கு போராடியதால் அவர் பெரியார். இங்கு ஒரு பிளவுபட்ட ஒரு சமூகத்தை கூட்டி அவர் ஒன்று திரட்டி ஒரு பெரிய சக்தியாக மாற்றிக்கொண்ட அண்ணன் திருமாவளவன் எங்களுக்கு பெரியார்னு அண்ணன் சொன்ன கருத்தை எடுத்துக்கணும். இவங்க அதெல்லாம் விட்டுவிட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டாங்க. ராமதாஸ் இங்கிட்ட வந்து திருமா எப்படி உங்களுக்கு பெரியார் இப்படிதான் இவங்க ரெண்டு விதம் மட்டும் தான் எடுக்கிறாரு. என்ன காரணம் நீங்க சொல்றீங்க? இவர்கள் பேசினா மட்டும் வேற. ஏன் இஸ்லாமியர்களை வந்து மலம்னு குறிப்பிட்டாரு அப்படின்னா அன்றைய காலகட்டத்துல வந்து கைலமலத்து வந்து இது மாதிரி போயிட்டாரு, காமராசருக்கு ஆதரவுல ராஜாஜிக்கு ஆதரவா போயிட்டாரு, அதனால சொன்னாரு அப்படின்னு அந்த இதை நோட் பண்ணணுமா? அப்படியே பழச என்னங்கிறத அதை நீங்க என்ன பொருள்ல சொன்னாருங்கிற நோட் பண்ணணுமா? அப்ப வந்து நோட் பண்ணுங்க, அது சரி. ஆனா இங்க அண்ணன் சீமான் மேடையில எண்ணத்தை குறிப்பிட்டு இவர்கள் பெரியார் அப்படின்னு சொன்னதை இவங்க நோட் பண்ண மாட்டாங்க. மொட்டையா எடுத்துட்டு வந்து இந்த பிறகு மொட்டை பாப்பாத்தி அப்படின்னு சொல்லி வந்து நிப்பாட்டிடுவாங்க. நீங்களும் நோட் பண்ணுங்க, என்னத்துக்காக சீமான் அவர்கள் ராமதாஸை பெரியார் சொன்னாரு, என்னதுக்காக திருமாவளவனை பெரியார்னு சொன்னாரு அப்படிங்கிறத அண்ணன் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுட்டு பேசணும். இதுக்கிடையில அந்த மேல்பாதி பிரச்சனை இருக்குல்ல, இதை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே இதுதான் அதே மேடையில அண்ணன் சொல்றாரு, நல்லா அப்படியே குழப்பி அடிச்சிருப்பாரு சகதியை சாணியில முக்கி அவருக்கு மேலே அவரு என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து வகுப்பு வாரிய சட்டம் அப்படின்னு சொல்லி அந்த நீண்ட நெடுகாலமாக போராடியது பெரியார். ஆனா கொண்டு வந்தது காமராஜர். காமராஜர் ஆட்சியில இருந்தனால கொண்டு வந்தாரு, அதனால அதுக்காக முடியுமா? அதுக்காக அடித்தளமிட்டவர் பெரியாரு. அப்ப அவர் வந்து நீங்க அவரே எடுத்துக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னதான் இருந்தாலும் ஆட்சியில இருந்தவர் அவர் தானே, அவர் ஒன்றும் ஆட்சியில இல்லையே, அன்னைக்கு அதிகாரத்துல இருந்தவர் முதல்வராக இருந்தவர் காமராஜர் தானே அப்படின்னு சொன்னார். அதே தான் கேட்கிறோம், இன்னைக்கு முதல்வரா இருக்கிறது யாருன்னு, அண்ணன் சீமானா இல்ல உலகத்துக்கே அப்பா ஊருக்கே அப்பான்னு சொல்லி டாஸ்மாக வந்து ஐயா ஸ்டாலினா? நீங்க இதை இவர்கிட்ட கேள்வி கேட்டு இவருக்கு கூட நின்று நீங்க போராடணுமா? இதுவரை நீங்கள் வந்து ஒட்டுமொத்த அந்த தலித்துன்னு சொல்லக்கூடிய சமூகத்துக்கு நாங்க நிக்கிறேன், தள்ளுறேன், அறுத்து தள்ளுறேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இவ்வளவு நாட்களாக ஏன் அதை அப்படியே அமைதியில கிடப்புல போட்டு வச்சிருக்கீங்க? இன்னார போராடி பெற்றிருக்க வேண்டுமா, பெற்றிருக்க கூடாதா? பெரியார் பெரியார்னு சொல்லக்கூடிய நீங்கள் பெரியார் இறந்து போயும் அங்க வந்து கோயிலுக்குள்ள தீண்டாம இருக்குன்னா பெரியாரை பின்பற்றக்கூடிய நீங்கள் சாதித்தது இவ்வளவுதானா? பெரியாரை ஏற்காத, பெரியாரை மறுபதிவு செய்து மறு வாசிப்பு செய்து அதை அகற்றக்கூடிய நாங்களே போராடி கொண்டிருக்கும் பொழுது பெரியாரை நேசிக்கக்கூடிய நீங்கள் இன்னும் இருந்து ஏன் இதை முயற்சி செய்யும் கொண்டு போக முடியல? ஆட்சி அதிகாரத்துல கூட்டணியில களவாடிக்கிட்டு இருக்கிறது திருமாவளவன் அவர்களுடைய விசிகாவா இல்ல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களா? இதுதான் கேள்வி. கட்சி அதிகாரத்துல ஒண்ணுல ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒண்ணு கிடையாது. இவர்களே நிறைய விடயங்களை சாதித்தார். சேல 8 வழிச்சாலையில இருந்து நிறைய விடயங்களை சாதித்தவர்கள் இங்க வந்து நீங்க ஆட்சியில கை கோர்த்துக்கிட்டு திமுக ஒட்டு பிணைந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க இன்னும் அந்த கோயில்களை கொண்டு போக முடியல அப்படின்னு நீங்க நாம் தமிழரை பார்த்து கேள்வி கேட்க கூடாது. நாம் தமிழர் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கு, அதனால தெரிஞ்சுக்குங்க. நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய நீங்க ஒண்ணும் நொட்டலையேங்கிறதா எங்களுடைய வேதனை. தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த கேள்வியை நீங்க கேட்டதே தப்பு. உன் தாய்க்கு சோறு போட முடியாம தாய்கிட்ட காசு கொடுக்காம என்ன சோறு மயிர் போடுற, என்ன சோறு இல்ல அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டக்கூடாது. ஐயா நீங்க தான் அந்த இடத்துல இருக்கீங்க, நீங்க தான் கொண்டு போய் உழைச்சு கொடுக்கணும், அவங்க கொட்டணும், சரியா? அப்ப நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டு அரசை கைக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க அவர் செஞ்சுட்டாரு நாங்க விட மாட்டோம் அப்படின்னா, அப்ப இதை வைத்து அரசு செய்வது அண்ணன் திருமாக்கு இருக்கா, இல்ல ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கா, இல்ல அண்ணன் சீமானுக்கு இருக்காங்கிறத பார்க்கக்கூடிய பார்வையாளர் நீங்க முடிவு பண்ணிக்கணும். தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியது இவர்கள், கைகோர்த்து இருக்கக்கூடியவர்கள் திமுக இருக்கக்கூடியவர்கள் விசிகா. இவர்கள் போராடி இன்னும் பெற முடியாத பெரியாரை பின்பற்றக்கூடிய பெரியார் சாதியை ஒழித்தார்னு பொய் சாடை பேசக்கூடிய இவர்கள் இன்னும் அந்த கோயிலுக்குள் போடாமல் அந்த மக்களை வஞ்சிக்கிறார்களே, அதை எதிர்த்து இன்னாரம் அதை பெரியார் செத்து எவ்வளவு நாளாச்சு இன்னும் அந்த சாதி ஒழியலனா பெரியார் புடுங்கியது என்ன, உங்கள் ஈவேரா புடுங்கியது என்ன அப்படிங்கிறதா கேள்வி. இதுக்கு பதில் உண்டா? நாங்கள் அண்ணன் சீமான் பெரியாரை வந்து பேச காரணம் பெரியார் இதை இதை செய்தார்னு என்னென்ன காரணங்களை குறிப்பிடுறாங்களா, அதுக்கு பதில் இல்லை, அதுக்கு பதில் இல்லை. நீங்க மறைமலையாரை கொண்டாடுறீங்க, அவரை கொண்டாடுறீங்க, ஆனைமுத்தையா கொண்டாடுறீங்க, எல்லாருமே வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டவங்க தான் அப்படின்னு. எல்லாரும் பெரியாரை ஏற்றுக்கிட்டவங்க, அவங்க எல்லாம் பெரியாரை ஏற்றுக்கொண்டு இவர்கள் உங்களுக்கு பெரியார்னா அந்த ஆனைமுத்து ஐயா, மறைமலை அடிகளார், இப்படி நிறைய பேர் இருக்காங்களே, இவர்கள் எல்லாம் எங்களுக்கான பெரியார் அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. ரெண்டு அதாவது பிரிச்சு பார்க்கணும், நீங்க திரிக்க கூடாது, இந்த அரசியலுக்காக திணிக்க கூடாது. இதே போல அண்ணன் மிகப்பெரிய ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன கருத்து அப்படின்னா, ஆடி போய் அப்படியே அப்படியே உட்காந்துட்டேன். என்ன நான் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, அருந்ததி சமூகத்திற்காக எதிராக நீங்க திருப்பி விடுறீங்க. யாரு? சீமான் அவர்கள் அருந்ததி சமூகத்திற்கு எதிராக வந்து திருப்பி விடுறாராம், தொண்டர்களை திருப்பி விடுறாராம். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் வந்து அவர்களுக்கும் சேர்த்து போராடுறாங்களா. ஒரே ஒரு கேள்வி அண்ணன் திருமாவளவனிடம், ஒரே ஒரு கேள்வி. ஆதிக்குடியா இருக்கக்கூடிய, ஆதி தமிழரா இருக்கக்கூடிய இந்த பறையர் சமூகத்தினரை இது இவங்க வந்து என்னன்னா திராவிட ஆதி திராவிடனா மாத்தினீங்க, மாத்தினீங்களா இல்லையா? ஆதி திராவிடனா மாத்தினீங்க. இப்படி அவர்கள் தன் தாய்மொழியே அல்லாது, இப்படி தன் தாய்மொழி தமிழா இருக்கக்கூடிய இந்த பறையர் சமூகம், ஒரு புறநானூற்றில் பேசக்கூடிய இந்த சமூகம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து ஆதி திராவிடனா போச்சு? இதுக்கு பதில் உண்டா? ஆனா இவங்க எப்படின்னா தன் தாய்மொழி தமிழ் இல்லாத தெலுங்கை பேசக்கூடிய இன்னொரு மொழியை சேர்ந்தவர்கள் அருந்ததியம் சொல்லக்கூடிய அந்த சமூகத்தினர், இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஆதி தமிழராக கொடுக்கிறாங்க. இந்த வரலாற்று பிழையை செய்தது ஐயா கருணாநிதியா இல்லையா? அதற்காக எதிர்த்து அதை திருப்பி பெறவாது ஐயா திருமாவளவன் நின்னாரா? இதை செய்தாரா? சொல்லுங்க. கிடையாது. நீங்க சொல்றீங்க பாஜகவோட கூட்டணி வந்து நாங்க நேரடியா வைக்கல, நாங்க திமுக கூட்டணி இருந்தோம் அன்னைக்கு வைத்தாங்க, அது வரலாற்று பிழை, அதை நாங்க சரி செஞ்சு கொண்டிருக்கிறோம் அப்படி இப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே போல பெரியாரை நாங்கள் பேசினோம், ஒரு காலகட்டத்தில் கொண்டாடினோம், இல்லை என்று சொல்லல. பிறகு பெரியாரை மறுபரிசீலனை செய்யும் பொழுது அது தவறுன்னு வரும் பொழுது அடுத்த ஒரு சமூகம் பெரியாரை தூக்கி கொண்டு வரும் பொழுது நாங்க எதிர்க்கிறோம். இதானே இது வரலாற்று பிழை நினைக்கிறோம். இதுல என்ன பிரச்சனை? நீங்க அதாவது பெரியாரை எதிர்ப்பதனாலேயே சீமான் வந்து பாஜக RSS அப்படிலாம் சொல்லக்கூடாது. நிறைய வரலாறு உண்டு. தன்னுடைய அந்த சக்கர நாற்காலிய அன்னைக்கு இறந்து போனப்ப, ஒரு முக்கிய தலைவர் இறந்து போனப்ப அந்த சக்கர நாற்காலிய அன்னைக்கு ஆளுநராக இருந்தக்கூடிய யாருக்கு கொடுத்தாரு? ராஜாஜி இறந்து போனப்ப யாருக்கு கொடுத்தாரு ஐயா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு பார்ப்பனர், அதுக்கு அவருக்கு அடிமைப்பட்டு போனாரா? நீங்க போட்டு குழப்பிக்க கூடாது. ஏற்கனவே காணொலியில் நம்ம பேசியிருக்கோம், அதை பத்தி தெள்ள தெளிவா உணர்ந்துக்கணும். இங்க தமிழ் பேசுவதால் தமிழர்களை ஏன் வந்து வஞ்சக்கப்படுகிறார்கள், அதுதான் கேள்வி. இங்க இருக்கக்கூடிய எப்படி இங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையில் எத்தனை பெயர் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள்? இது பதில் சொல்லுங்க. திராவிடம் திராவிடம் அர்த்தம் சொல்லக்கூடாது. தமிழர்கள் தாய்மொழியா இல்லாதவர்கள் இந்த தமிழர்களை ஆளுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் திராவிடம். இதுதானே உண்மை. பாரதிதாசனை பேசுற நீங்க, பாரதியாரை பேசக்கூடிய மேடையில அண்ணன் ஏன் பாரதிதாசனை பேசுறேன்னா யார்கிட்ட கேட்டுக்கணும்? அவங்கள்ட்ட கேட்டுக்கணும். உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல உங்க வீட்டு இதுக்கு வந்து நீங்க கூப்பிட்டுக்கிட்டு ஏன் வந்து அவங்களுக்கு நீங்க இது பண்ணல அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. இந்த அறிவார்ந்த சிந்தனை கூட இல்லாத இவர்கள் வந்து எங்க கொண்டு போய் நீங்க பாராளுமன்றத்துல இல்ல சட்டமன்றத்துல இருக்கீங்கிறது வியப்பா இருக்குது. வியப்பா இருக்கா இல்லையா? ஒருத்த வீட்டு தேவைக்கு போற அந்த தேவையில உன்னை பேச சொல்றாங்கன்னா அதை பத்தி பேசுவியா? அதை விட்டு ஏன் நீங்க அவர்களை புகழ்ந்து பாடல? கல்யாணம் யாருக்கு? இந்த குறிப்பிட்ட மணப்பெண்ணுக்கும் மணவாளனுக்கும் உண்டு. இவர்களை பத்தி பேசாம ஏன் அவர்களுக்கு நீங்க திருமணம் செய்து வைக்கல, அவர்களுக்கு ஏன் நீங்க திருமணம் செய்து வைக்கல நம்ம கேட்க முடியாது. அறிவார்ந்த கருத்தை எடுத்துட்டு தெளிவா பேசணும். அந்த மேடையில என்ன அப்படி பாரதியார் என்னத்தை வந்து தவறுதலாக செஞ்சார், பேசினார், இதைதான் கேள்வி கேட்கிறோம். திரும்ப திரும்ப நாம பதிவு பண்றது என்னன்னா, எந்த பிராமண கடப்பாறைய பிராமணத்தை எதிர்த்து நீங்க இந்த திராவிடத்தை அடித்தளமிட்டீர்களோ அந்த அடித்தளமிட்ட அந்த திராவிடத்தை அதே பிராமண கடப்பாறையை வச்சு உடப்பேனாரு. இதுல என்ன பிரச்சனை? நான் அதுக்காக அவர்கள் கூட்டு சேர்ந்துன்னு சொன்னாரா? இது இவ்வளவு பேசுறீங்களே, நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலகட்டத்தில இருந்து ஏதாவது ஒரு தேர்தல்ல யாரோடையாவது கூட்டணி இருந்ததா? நீங்க கூட மறுபரிசீலனை செய்றீங்க, பண்ணல போல வரலங்கிறீங்க. இந்த திராவிட அரசோட சேர்ந்துக்கிட்டு, திராவிட திருவாளர்களை சேர்ந்துக்கிட்டு இந்த நாம் தமிழர் கட்சி தனக்கு வேணும் பதவி வேணும்னா இன்னும் இந்த மோடி மஸ்தானையோ அல்லது RSS பின்புலம் கொண்ட பாஜகவையோ கை கோர்த்து இருந்திருக்கலாமே. ஏன் இப்ப இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட கை கோர்த்து இருந்திருக்கலாமே. கொண்டு இந்த நாட்டை கைப்பற்றுறதுக்கு அளவுக்கு பணம் வந்திருக்குமே எங்களுக்கு. இந்த தமிழ்நாட்டை கைப்பற்றுறதுக்கு பாஜகவோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சிருந்தா இந்நேரம் எங்களுக்கு பணம் கொட்டி இருக்குமே, அதை வச்சு நாங்க சரி செஞ்சிருப்போமே. ஒருபோதும் தன்மானத்தை இழக்கல. இந்த தமிழர்களுக்காக உளமாற நின்று ஒருத்தன் இனமானத்தை காக்கணும் போராடுறான்னா அது அண்ணன் சீமான், அது புரிஞ்சுக்கணும். பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை பிரபாகரனை கொண்டு போய் சேர்த்தது விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு மார்த்தட்டி கொள்றீங்க. இருந்துட்டு போட்டோம், நீங்க மார்த்தட்டி கொள்ளுங்க. ஆனால் சமகாலத்துல இப்ப நீங்க ஒரு தராசுல விடுதலை சிறுத்தைகள் செய்ததையும் இன்னொரு தராசுல இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் செய்ததையும் வச்சு பாருங்க, எது வந்து அதிக எடை கொண்டது உங்களுக்கு தெரியும். விடுதலை சிறுத்தைகள் நீங்க சொல்றீங்க கொண்டு போய் சேர்த்தணும், ஆனா அதே தமிழ் தேசிய தலைவரை தெருவெங்கும் தெருவெங்கும் ஒவ்வொருவனும் தன்னோட இதுல வந்து போட்டுக்கிறான். எப்படி அந்த மென் சட்டை சொல்லுவோம்ல, டி ஷர்ட்டை அடிச்சு போட்டுக்கிட்டு கையில பச்சை குத்திட்டு அந்த பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தினா வழக்கு போட்ட காலகட்டத்தை போய் அது கிடையாதுன்னு சொல்லி போராடி அந்த தொப்பியில் இருக்கக்கூடிய எம்பளத்தை மட்டும், விடுதலை புலிகளுடைய எம்பளத்தை மட்டும் எடுத்துட்டு நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி போராடி வென்றது யார்? நாம் தமிழர் கட்சி. அப்படி வென்றதுனாலதான் இன்னைக்கு எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்கோம். இதெல்லாம் அண்ணனுக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. நீங்க கொண்டு போய் சேர்த்தது அன்னைக்கு வந்து தடா சட்டம் இருந்த பொழுது அவர் போய் சந்தித்து வந்தார், எங்க தலைவரை வந்து இது பண்ண முடியலன்னு. உங்களுடைய இது எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா நான் சொல்லல, நீங்க கைது பண்ணதுக்கு முன்னாடி காரணம் என்னங்கிறத நான் சொல்லல. இது மட்டும் இல்ல, நீங்க இவ்வளவு இவ்வளவு இதா பேசுறீங்களே, தோல் திருமாவளவனை கைது செய்ய முடியல, அங்க போய் தலைவரை சந்தித்து வந்தனாலே அப்படின்னு சொல்றீங்களே, தோல் திருமாவளவன் மட்டும் அந்த அம்மா கைது செய்யல, திருமாவளவனை மட்டும் கைது செய்யாம இல்ல. இதே காடுவெட்டி குருன்னு இருப்பாரு, காடுவெட்டி குரியார், அந்த காடுவெட்டி குரு அவர்கள் ஜெயலலிதாவை பச்சையாக பேசினாரு. அப்பயே அந்த அம்மாவால ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்னா அவருக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அதே போல அண்ணனுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம். இதுதான், இதை தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து தவறு அவனே குருவை தவறா பேசிட்டியான்னு அவர் பேசினது இருக்கு, வந்தா வெட்டுவேனாரு, பச்சையா திட்டினாரு இருக்கு. அப்ப வந்து அவங்க எல்லாம் கைது செய்ய முடியல. அப்ப ஏன் அவங்களே கைது செய்யணும்ல, அப்ப இவரும் அவங்க ஒண்ணா அப்படின்னு நம்ம கேட்ட முடியுமா? ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு பின்னாடி ஒரு கட்டமைப்பு இருக்கு, அதெல்லாம் யோசிச்சு பார்த்து அந்த அம்மா விட்டுட்டு போச்சு. இப்பயும் சொல்றேன், இந்த அண்ணன் சீமான் பிரபாகரனை பத்தி பேசினது, தமிழ் தேசியத்தை வளர்த்தது, எனக்குள் உயிரூட்டியது அண்ணன் திருமாவளவன் தான் அப்படின்னு சொல்றாரு. மறுக்கவே இல்லையே, எங்கேயுமே மறுக்கலையே, முரண்பாடா பேசவே இல்லையே. நீங்க சொல்றீங்கல்ல, பிரபாகரனை பேசுறதுக்கு அடித்தளமிட்டு மேடை போட்டு கொடுத்தது யார்? இந்த விசிகா தான், இந்த திருமாவளவன் தான். அந்த திருமாவளவன் அந்த விசிகா தான் அந்த ராஜபக்ஷ போய் கை குலுக்கிட்டு வந்தாங்க அரசியலோட நோக்கத்துக்காக. இன்னைக்கு நீங்க அரசியல் நோக்கத்துக்காக பெரியார நீங்க பின் தள்ளுறீங்க, புறந்தள்ளுறீங்கன்னு சொல்லக்கூடிய நீங்க எந்த தலைவரை சந்தித்து வந்தாரோ அந்த திருமாவளவன் அதையெல்லாம் மறந்து ராஜபக்ஷவுடன் கை குலுக்கிட்டு வந்தாரு. இதுக்கு பதில் உண்டா? வந்தது மட்டுமல்லாம யாரை வளர்த்தாரோ நீ தான் இப்படிதான்டா இருக்கணும்னு சொல்லி வளர்த்து புள்ளை அனாதையா விட்டுக்கிட்டு தற்குறி தகப்பன் போல இன்னைக்கு எப்படி குடிச்சிட்டு நாசம் கெட்டு போயிருக்கான். ஒரு பையனை நல்ல முறையா வளர்க்கணும்னு சொல்லி ஒரு தகப்பன் வளர்த்து நல்லபடியா இருடான்னு சொல்லிட்டு அவன் நாசம் விட்டு குடிச்சு நாசமா போனது போல எங்க அண்ணன் திருமாவளவன் இந்த திராவிட திருவாளர் திமுகவோட கூட்டணியில இருக்காரு. இதுக்கு மறுத்து பேச முடியுமா? மறுத்து பேச முடியுமா?
எதையாவது ஒண்ணு பேசிடக்கூடாது. எதையாவது ஒண்ணு பேசி நீங்க வந்து ஈவேராவை வச்சு பொழப்பதற்கு என்ன தெரியுமா காரணம்? என்ன காரணம் தெரியுமா? அவர் செய்த வரலாற்று பிழைகள் இருக்கு. அதை மறைத்து கொண்டு அவர் செய்த சில நல்ல விடயங்களை எடுத்துக்கொண்டு ஈவேராவை நீங்க பெருசா தூக்கி நிப்பாட்டிட முடியாது. இன்னைக்கும் ஈவேராவை பின்பற்றவர்கள் எவ்வளவு கேவலமாக முகநூல் எழுதுறாங்க தெரியுமா? சும்மா எதையாவது தெளிவா பேசணும், அறிவார்ந்த கருத்துக்களை நீங்க பேசுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க. அருந்ததியர் சமூகம் சொல்றீங்க, சரி அந்த சமூகம் இருந்துட்டு போட்டு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன அண்ணன் சொல்றாரு? இந்த தமிழ்நாட்டை தமிழர்கள் நாங்கள் ஆளணும், எல்லோரும் ஒன்றாக வாழலாம், ஆனால் ஆளுவது தமிழனாக இருக்கும். இதானே எல்லாம் வந்து நில்லு, நான் கொஞ்சம் முன்னால் நிற்பேன், இதானே. இந்த கருத்துல உங்களுக்கு எங்க பிரச்சனை? இது எந்த விடயத்தில் அண்ணன் திருமாவளவன் செய்த தவறு தான். எந்த விடயத்தில் எந்த இடத்தில் அண்ணன் சீமான் பாஜகவை தூக்கி பிடித்தார், RSS தூக்கி பிடித்தார்? இதுக்கு பதில் உண்டா? உண்மையிலேயே RSS பாஜகவை தூக்கி பிடிக்கணும் அப்படின்னா இந்நேரம் கோடிக்கணக்கில் கொட்டி இருக்குமே. நாம் தமிழர் கட்சி பணம் ஒன்று இல்லாத காரணத்தினால்தான் இங்க ஆட்சிக்கு வர முடியல, வந்திருக்குமே. ஒண்ணுமே இல்லாம இந்த மக்கள்கிட்ட அப்படியே உளமாற கத்தி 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 இன்னைக்கு 30 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காரு. அப்ப அதற்கு பெயர் என்ன? அது வளர்ச்சியா வீழ்ச்சியா? எடுத்தோடனே அப்படியே நக்கல் நையாண்டியாக திமுகக்கும் நாம் தமிழுக்கு தான் போட்டின்னு சொன்னாங்க, ஆனா நடப்பது என்னமோ தாவேக்காக்கும் நாம் தமிழுக்கும் போலதான் இருக்கு அப்படின்னு ஒரு நக்கல் சிரிப்பு. திரும்ப நல்லா உணர்ந்துக்கணும். உங்களுடைய ஐயா திருமாவளவனே வந்து தவெக தலைவர் விஜய பத்தியோ தாவேக்காவை பத்தியோ பேசியிருக்காரு. அதுக்காக தவெக விஜய பத்தி பேசிட்டாரு அப்படின்னு நம்ம கேவலப்படுத்திட்டு போயிட முடியாது. ஒரு கூட்டத்தை, ஒரு தலைமுறையை நாசம் கெட்டு போகக்கூடிய செயலை யார் செய்யறா அப்படின்னா இந்த தவெக செய்து கொண்டிருக்கு. விஜய்ங்கிற திரையில இருக்கக்கூடிய ஒரு பின்புலத்தை பயன்படுத்தி தரையில நாசம் கெட்டு போக வைக்கிறதா இல்லையா? இதுக்கு பதில் உண்டா இல்லையா? அப்ப அந்த தாவேக்காவையும் எடுத்து புரட்டி வெளுக்க வேண்டிய சூழல்ல நாம் தமிழர் கட்சி கடமை பட்டிருக்கா படலையா? இதுக்கு பதில் உண்டா? தவெக வந்து ஒரு பெரிய இதான் பேசக்கூடிய நீங்க அதே தவெக பத்தி திருமாவளவன் பேசியது இருக்கா இல்லையா? தெள்ள தெளிவா உணர்ந்துக்கணும். சீமான் அவர்கள் பெரியாரை எதிர்ப்பதற்கு முக்கிய காரணமே பின்னாடி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு கொண்டு போய் திராவிடமும் தமிழ் தேசம் இரு கண்கள் சொல்லிட்டு ஒருத்தன் வரான் பாரு, இனி எவனுக்கும் அது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி செருப்ப கழட்டி அடிக்க முற்படுறாரு. இதுதான் உண்மை. எல்லாம் தெரிந்தது போல பேசக்கூடாது. இதுல எண்டு கார்டு போடும்பொழுது அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, ஷானவாசு, அதாவது அன்றைக்கு அமைதிப்படை ஈழத்திலிருந்து போயிட்டு வந்தப்ப போய் வரவேற்க கருணாநிதி கடமைப்பட்டிருக்காரு. ஆனா புரோட்டோகால் படி கண்டிப்பா கருணாநிதி போயிருக்கணும். ஆனா போகலையே. யாரு போனாரு? நாங்க செலவச்ச இவர் தானே போனாரு அப்படிங்கிறீங்க. சரி, அன்னைக்கு போகல. அதே கருணாநிதி ஈழத்துல கொத்து கொத்தா செத்த பொழுது ஒரு சங்க இலக்கியத்தை சொன்னாரே, சங்க இலக்கியத்தை சீட்டுக்காக மண்டி போட்டு கிடந்தாரு, முட்டி போட்டு கிடந்தாரு, சக்கர நாற்காலியில படுத்து கொண்டு கிடந்தாரு. சொல்லு, எது என்ன சொன்னார்? அப்ப சங்க இலக்கியங்கள்ல ஒரு தெருவுல வந்து ஷாவு பறையும் மறு தெருவுலையும் மங்கள இசையும் கேட்கும்னு சொன்னாரா இல்லையா? அப்படி அந்த சங்க இலக்கியங்களை கேட்டாலும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அந்த நேரத்தில் பேசியது தமிழர்களுடைய நெஞ்சில பீரங்கியை பாய்ச்சிருக்குமா பாய்ச்சிருக்காதா? இதுக்கு பதில் சொல்லுங்க. அன்னைக்கு அடிமை அந்த படையை போய் கூப்பிட்டு போல, அமைதி படையை போய் வந்து கூப்பிட்ட வரவேற்க போலங்கிறது பெரிய விடயம் அல்ல. அதன் பிறகு சீட்டுக்காக போய் நின்று மங்கள இசை ஒரு இதுல வந்து சாவு பறைன்னு சொல்லி இழிவுபடுத்தினாரா இல்லையா? இதுதான் கேள்வி. அன்னைக்கு போகல சரி, அன்னைக்கு அறிவு இருந்த கருணாநிதிக்கு அன்னைக்கு அறிவு இல்லாம போயிருச்சா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. எதையாவது போட்டு குழப்பி நீங்க வந்து பெருசா பேசக்கூடாது. ஈழத்துக்காக நின்றார், போனார், வந்தார் அப்படிலாம் நீங்க சொல்லிட முடியாது. எம்ஜிஆர் ஆதரித்தார், அதனால் இவர் ஆதரிப்பது போல ஆதரித்து செய்ய முடியல. கருணாநிதி அவர்களிடம் இருந்து அழைப்பு எடுக்கல, நிறைய இருக்கு, அதையும் நம்ம பேசியிருக்கோம். அங்க போர் நடக்கும் பொழுது நீங்க போய் நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவன் போனவங்களை வெள்ளக்குடி காட்டிட்டு போன புலிகளை கொன்னுதான் சரித்திரம் உண்டு, பேசப்பட்டது உண்டு. அன்னைக்கு வந்து யார் இவர்கள் வந்து கனிமொழி அம்மையாரோட தொடர்பு கொண்டு பேசும்போது அழைப்பு எடுக்கல. சீமான் எதற்கு திமுக எதிர்த்தார் சொல்லுங்க? சீமான் எதற்கு திமுக எதிர்த்தார் சொல்லுங்க? பதில் இருக்கா? நிறைய பேசியிருக்கோம், நிறைய காணொலிகள் இருக்கு, எடுத்து போய் பாருங்க. எல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய இருக்கையை தக்க வைத்துக் கொள்ளணும்னு ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும்னு நினைக்கிறது உங்களுடைய கேவலமான எண்ணம். அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பேசணும். நாம் தமிழர் கட்சி வந்தும் எங்களுடைய அரசியல் அரிப்புக்காகவோ அரசியல் லாபத்திற்காகவோ பெரியார பேச கிடையாது. நீங்கள் அரசியல் என்ன இதுக்காகவோ நீங்கள் இவர்களுடைய ஆதரவா இருந்துகிட்டு நீங்க சில வேலைகளை செய்தீங்க. புலிகளுக்கு துரோகம் பண்ணியது திமுக இருக்கா இல்லையா? வரலாற்றுல இருக்கா இல்லையா? ஐயா கருணாநிதி இருக்கலையே, இருக்கா இல்லையா? சுபவீ கதர்னதெல்லாம் உண்டு, இருக்கா இல்லையா? சுபவீ போய் கனிமொழி அம்மாட்ட போன் பண்ணி இந்த மாதிரி என்ன இருக்க மாட்டாங்கன்னு பதறியதெல்லாம் இருக்கா இல்லையா? சும்மா வரலாறு தெரியாம வந்து ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது. நாங்க புலிகளுக்கு வந்து பெருசாக விடுதலை சிறுத்தைகள் செய்தது, ஆனால் அது வந்து திமுக தான் கட்டமைப்புல இருக்கு, அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஏதோ உட்கார்ந்து தாவேக்காங்கிறவன ஒரு கெட்ட வார்த்தையில இரட்டை அர்த்தத்துல பேசணும்னா எங்களுக்கு வரலாறு தெரியாம அறிவு இல்லாம இல்ல. சில நாய்களுக்கு அந்த நாய்களோட மொழியில பேசினாதான் புரியுங்கிறதுனாலதான் அந்த நாய்களுக்கு நாய்கள் மொழியில பதில் சொல்றோமே தவிர உங்களுக்கு மரியாதை நிமித்தமாக கருத்துக்கள் எடுத்துக்க நாங்க தயாரா தான் இருக்கோம். எதையாவது பேசி கோடுபடி பண்ணிடக்கூடாது. திரும்ப சொல்றேன், நீங்க ஐயா காளிமுத்தையா சபாநாயகரா இருந்து பண்ணாரு போனாருங்கிறத அண்ணன் இடும்போனோட பதிவுல போய் பாருங்க, தெள்ள தெளிவாக எழுதியிருப்பாரு. எதையாவது பேசி எதையாவது வாங்கி கட்டிட்டு போயிடக்கூடாது. திரும்ப கேட்கிறேன், இவ்வளவு நாள் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற நீங்க, அவர்களுடைய கூட்டணி இருக்கிற நீங்க, இந்த தமிழ் சமூகத்துல முக்கியமா இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆட்கள் யார், உங்களுடைய ஆட்களா இருக்கக்கூடிய அந்த பறையர் பள்ளர் சமூகத்திற்காக என்ன நல்லதை செய்தீர்கள்? இன்னைக்கு அந்த சமூகம் மேம்பட்டிருக்கா? பதில் உண்டா? இன்னைக்கு அந்த சமூகம் மேம்பட்டிருக்கா? இல்ல ஐயா தான் வந்து இன்னும் வழக்காடு மொழிகள்ல பிளாஸ்டிக் சேரா தானே இன்னும் மதிக்கிறான், அதுக்கு பதில் உண்டா?
சொல்லுங்க. இன்னைக்கு அரிஜனங்கள் அரிஜனங்களா சொல்றானா இல்லையா? அதுக்கு சாட்சியா நீங்களே இருக்கீங்களே. என்ன இந்த மேல் பாதி கோயில்கள் என்ன உடலையே பெரியாரை பின்பற்றிய நீங்கள், பெரியாரை சாதியை ஒழித்தார் சொல்லக்கூடிய மார்தட்டி இந்த ஈவேரா கிழித்து எறிந்தார் சொல்லக்கூடிய நீங்கள், அவர்களை பின்பற்றக்கூடிய நீங்கள் இன்னமும் இதை செய்யவில்லை என்றால் நாண்டுகிட்டு சாகலாமா சாகக்கூடாதா? இல்ல பெரியார் ஒன்னத்தையுமே புடுங்கல, ஈவேரா ஒன்னத்தையுமே புடுங்கல, அது ஒரு செத்த பிணம், அது ஒரு செத்த பாம்பு, அது ஒண்ணும் செய்யலன்னு உங்களால சொல்ல முடியுமா? கேட்ட கேள்விக்கு பதில். ஏய், ஆட்சி அதிகாரத்தை நீங்க செய்யாம ஆட்சி அதிகாரத்துக்கு வர துடித்துக் கொண்டு பல இடங்களை திரட்டி இருக்கக்கூடிய எங்கள்கிட்ட என்ன இவர் எப்படி பெரியாரானாரு, ராமதாஸ் எப்படி பெரியாரானாரு, திருமாவளவன் எப்படி உங்களுக்கு பெரியாரானாரு கேள்வி கேட்டா கேள்வி குத்தாலையா? இந்த விடயத்தை இந்த இடத்தில் செய்தார், அதனால் அவர்கள் எங்களுக்கு பெரியார். இந்த விடயத்தை இதை இவர் செய்தார், அதனால் அவர்களுக்கு பெரியார். இந்த கருத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மக்களாகிய நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் எந்த உச்சரிப்பை சீமான் எந்த இடத்தில் எப்படி பேசுகிறார் என்று உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா புரியும். இவர்கள் வந்து ஏதாவது கிளைப்படலாம். அவர்கள் ஆதரித்த தலைவர் எந்த பாரதிதாசன் திராவிடத்தை போற்றினாரோ அதே பாரதிதாசன் திராவிடத்தை உகழ்ந்தாரா இல்லையா? இதற்கு பதில் உண்டா சொல்லுங்க. தமிழ் தாய் வாழ்ச்ச திருச்சி எழுதி வச்சிருக்கீங்க, தேவையில்லாத மொழியை கட் பண்ணி வச்சிருக்கீங்க, ரெண்டு வரிகளை கட் பண்ணி தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க. நீங்க வந்து பேசுறீங்களா? வேணாம். எதையாவது பேசி கோபத்தை கிளறி மற்ற கழிச்சறைகளுக்கு பதில் சொல்வது போல உங்களுக்கு பதில் சொல்ல வச்சிடாதீங்க. அறிவார்ந்து பேசக்கூடியதை நினைச்சுக்கிட்டு அறிவு கட்டத்தனமா பேசக்கூடியது சரியா? நீங்க சொன்னது போலதான் பெரியாரை நேசிப்பவர்களால் ஈவேராவை வளர்க்க முடியாது, ஈவேராவை இகழ்வர்களால் தான் ஈவேராவை வளர்க்க முடியும் போல நாம் தமிழர் கட்சி நேசிப்பவர்களால் மட்டும் வளர்க்க முடியாது. நேசிப்ப இல்லாமல் அதை யார் யாரெல்லாம் தூற்றுகிறார்களோ அவர்களால் தான் இந்த கட்சி வளரும். அவரும் நம்ம பக்கம் வருவான். இன்னைக்கு பேசக்கூடிய நானோ இல்ல பேசிக்கொண்டிருக்கக்கூடிய மற்றவரோ ஒரு காலகட்டத்துல நாம் தமிழர் கட்சியை பார்த்து சிரித்து கேலி கூத்து பண்ண பிறகு மீண்டும் வேறு வழி இல்லாத என்னதான் இவன் சொல்கிறான்னு திரும்ப இந்த இடத்துல உட்காந்து இன்னைக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் உணர்ந்துகிட்டு பேசணும். நாங்களும் அதான் சொல்றோம். எங்களை வந்து வாழ்க வாழ்கங்கிறனால நாங்கள் வளர மாட்டோம், ஒழிக ஒழிகன்னு சொல்றதுனாலதான் எங்களுடைய வளர்ச்சி இருக்கு. அது தெள்ள தெளிவா உணர்ந்துகிட்டு மக்களாகி நீங்க புரிஞ்சுக்கணும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை வீடோட எண்டுகாடு கொண்டோம், முடிவு கொண்டோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இவர்களுக்கெல்லாம் மூஞ்சில கரிய பூசணும் அப்படின்னா இவ்வளவு நாள் ஆட்சி, இதுக்கு முன்னாடி கூட்டணியில இருந்தீங்க, அப்பயும் எம்பி எல்லாமே இருந்தீங்க, அப்பயும் உங்களால புடுங்க முடியல, எப்பயுமே புடுங்க முடியல. இவ்வளவு நாள் புடுங்காதவர்கள் அடுத்த ஆட்சியில வந்தா புடுங்கிடுவானா என்ன பதில் உண்டா? ஏன் நேர்மையா இருக்கக்கூடியவர்கள்ட்ட நீங்க கூட்டணியில இருக்கீங்களா? ஒரே ஒரு கேள்வி மக்களாகிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்வி, இந்த ஷாநவாஸ் அவர்களுக்கும் கேள்வி, திருமாவளவன் கேள்வி, நேர்மையாக இருக்கணுடன் நீங்கள் கூட்டணியா? கயவனுடன் சேர்ந்து கொண்டு கூட்டணி வைத்துக் கொண்டு நான் நல்லவன் நாங்கள் புடுங்கினவர்கள் அப்படின்னா கோவம் வருமா வராதா? இவ்வளவு நாள் பொங்கலுக்கு பணம் கொடுக்காதவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடி 5000 கொடுத்து எடப்பாடியை பத்தி கேள்வி கேட்டவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 4 வருஷம் வாயை பொத்தி கொண்டிருந்து வெறும் ஒரு ஒத்த துண்டு கரும்பு ஒரு முளை கயிறை கொடுத்து நாண்டுக்கு செத்து போங்கிறது போல கொடுத்தவங்க அழுவி போன அந்த வெள்ளை மண்டையை கொடுத்தவங்க இன்னைக்கு மூணாவது பணத்தை கொடுத்து சேலையை நல்லபடியா கொடுக்குறானா? அப்ப இது வரக்கூடிய தேர்தலை எண்ணியா இல்லையா? இதுக்கு திருமாவளவன் பதில் சொல்வாரா சொல்ல மாட்டாரா? இதெல்லாம் மக்களாகிய நீங்க தெளிவா உணர்ந்துக்கணும். வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலை நாம் யாருக்கு வாக்கு செலுத்தினா சரியா இருக்கும் அப்படின்னா வேற வழியே கிடையாது. சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்தில் நீங்க வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழ முடியும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.